என்னங்க மாங்காய் சீசனில் மாங்காய் ரெசிபி இல்லாமல் எப்படிங்க? இதோ வந்துட்டோம்ல, அருமையான மாங்காய் புளியோதரையோடு இன்றைக்கி வந்திருக்கிறேங்க. எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு இதுதாங்க. மாங்காய் புளியோதரை, தயிர் சாதம், தயிர் சாதத்துக்கு காம்பினேஷனாக இன்றைக்கி மாங்காய் தொக்கும் பண்ணியிருக்கிறேன், அந்த ரெசிபியும் வரும். அதுக்கப்புறமா மாங்காவில் மில்க் ஷேக் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு நான் வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்பவுமே அருமையான இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மாங்காவை வச்சே தான் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் தோட்டத்தில் இந்த மருந்து போடாமல், வீட்டு இதுக்குன்னா நம்ம வந்து மருந்து போடாமல் வந்து கொடுப்பாங்க. அந்த மாங்காய் தான் இன்றைக்கி எனக்கு கிடச்சிது. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ அதை வச்சு தான் நான் இன்றைக்கி ரெசிபி வந்து நான் பண்ணியிருக்கிறேன். இந்த தயிர் சாதத்துக்கு, அது இப்போல்லாம் மழை சீசன் வந்து ஆரம்பிச்சிக்கிச்சு, அந்த தயிர் சாதத்துக்கு அந்த மாங்காய் தொக்குக்கும் வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அந்த மாங்காய் தொக்கு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்வீங்கன்னு. இப்போ அதுதான் வந்து நான் போடுறேங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு தனியாக வரும். இந்த பொடி தாங்க அந்த மாங்காய் புளியோதரைக்கு மெயினான பொடி. இந்த பொடியை வந்து நம்ம கடாயில் கடுகு தாளித்து, நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளித்து இந்த பொடியை போட்டு வெறும் சாதத்தை போட்டு அப்படியே கிளறி கூட நம்ம சாப்பிட்லாங்க. இது ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மாங்காய் சாதத்துக்கு வந்து 8 பச்சை மிளகாயும் கொஞ்சமாக ஒரு கால் மூடி தேங்காயும் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மாங்காய் எடுத்து நல்லா நீல வாக்கில் துருவி வச்சுக்கலாம். அதாவது கேரட் துருவியில் பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள், அதில் வந்து நல்லா துருவி வச்சுக்கலாங்க. இப்போ அந்த பொடி வறுக்கிறதுக்காக நான் ஒரு 8 காஞ்ச மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மல்லி, மல்லி வந்து ஜாஸ்தியாக இருக்கணும், ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ இது வந்து கருவேப்பிலை வந்து நல்லா பொரியணுங்க. நல்லா இல்லை காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட போடலாம். நம்ம கையில் எடுத்து உதுத்தோம்னா உதிரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ அந்த சைடு நான் அந்த கடாயை எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா அந்த கருவேப்பிலை வந்து நல்லாவே நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். இப்போ சாதம் தாளிக்கிறதுக்காக கடலெண்ணெய் தான் விட்டுருக்குறேங்க. இப்போ இதில் கடுகு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதுக்கு வெங்காயமோ பூண்டோ நான் எதுவுமே போட போகிறது இல்லைங்க. ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த புளியோதரை. இப்போ அந்த முந்திரி பருப்பும் அந்த கடலைப்பருப்பு அந்த உளுத்தம் பருப்பு கடுகெல்லாம் கொஞ்சம் வெடிக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் அதெல்லாம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு கருவேப்பிலை. இப்போ அந்த இதை வந்து எடுத்துடுறேன். இப்போ எடுத்துட்டு அந்த பக்கம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். திரும்ப அதை வறுக்கணும். இப்போ அதுக்குள்ளே இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த பச்சை மிளகாவும் தேங்காயும் கொரகொரப்பாக அரைச்ச விழுதை வந்து இதுக்குள்ளே சேர்த்திக்கிறேன். மாங்காய் சாப்பாடுனா இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ நான் துருவி வச்ச மாங்காய் வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதை நல்லா கிளறி இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பொடியை வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இன்னும் கூட கொஞ்சம் பொருளை போட்டு வறுக்கணும். ஒட்டுக்கா நம்ம வறுத்தரலாம். அது கூட இதை சிம்மில் வச்சுக்கலாங்க. ஏன்னா அந்த மாங்காயில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் கீழே இறங்கும். இது கொஞ்சம் புளிப்பான மாங்காய் தான் நான் எடுத்திருக்கிறேன்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து கலருக்கு ரொம்ப போடக்கூடாதுங்க, அது ஒரிஜினல் கலராகவே தான் இருக்கணும். இப்போ வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, மிளகு. இது கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்து, அரை டேபிள் ஸ்பூனுக்கு வந்து பாருங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலை பொரியணும். அரை டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நான் மிளகு எடுத்துருக்கிறேங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எல்லாமே ஒன்றா பெருங்காயத்தை சேர்த்துணுங்க. இப்போ இதில் கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பயே பெருங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒன்றா வந்து இதை அரைச்சிக்கலாங்க. இந்த பொடியை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வெறும் சாதத்தோட கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கருவேப்பிலை தாளிச்சிட்டு அந்த பொடியை மட்டும் போட்டு அதுக்கப்புறமா சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை அதுக்குள்ளே சேர்த்து நீங்கள் கலந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான சாதங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. Bachelors recipe. இந்த பொடியை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. இப்போ நான் வடித்த நல்லா உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை நல்லா ஆற விட்டு இப்போ இதோட சேர்த்திட்டேன். இப்போ இந்த பொடியை வந்து நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் சேர்த்த போகிறேன். இவ்வளோ பொடியும் இதில் சேர்த்த போகிறதில்ல, ஏன்னா ரொம்ப சேர்த்துனோம்னா அது ஒரு கசப்பு கொடுக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கலந்து விட்டு திரும்ப ஒரு பாட்டிலை போட்டு நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் கூட நல்லா இருக்கும். நம்மளுக்கு திரும்ப நம்ம ஏதாவது செய்யறதுக்கு கூட செய்யறப்ப இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. நான் அதுக்கு தான் கொஞ்சமாக ஆயில் வந்து இந்த சாதத்துக்கெல்லாம் இந்த கலவை சாதத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஆயில் கொஞ்சம் சேர்த்தியே தான் விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் மூடி வச்சிடலாங்க. இப்போ நான் பச்சை மாங்காவை திரும்ப நான் உள்ளே போடுறேன். அந்த பொடியிலேயே புளியும் போட்டு நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறோம், அந்த புளிப்பு இருக்கும். இப்போ அந்த இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணுங்கிறதுனால நான் பச்சை மாங்காவை அப்படியே போடுறேன். நான் லாஸ்ட்டாக இதை போட்டு ஒரு 2 செகண்டுக்கு மட்டும் நம்ம மூடி வச்சிட்டோம்னா அருமையான. ஆனால் இது ஆறுனதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுங்க. ஆறுனதுக்கப்புறமா புளி சாதம் எப்படி நம்மளுக்கு லேட்டாக ஆக நல்லா இருக்குதோ அதே மாதிரி தான் இதுவும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு